ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்படி சிக்கன் பிரியாணி செஞ்சாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இந்த ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசியும் இந்த சின்ன டம்ளரில் அரிசியும் எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே கல்லுப்பையும் கொஞ்சம் சேர்த்திட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் காஷ்மீரி மிளகாய் தூள், பிரியாணி மசாலா, மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் கலந்து கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க போன்லெஸ் சிக்கன் பீசஸை உள்ளே சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை மூடி வச்சிடலாங்க. தேவையான பொருட்கள் ஒரு 2 கட்டை பூண்டு, ஒரு பெரிய பீஸ் இஞ்சி, பிரியாணி தாளிப்பு, 3 பல்லாரி. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கர் சூடாக நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இது நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பிரியாணி தாளிப்பை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை உள்ளே சேர்த்திட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம பூண்டு, இஞ்சி, 2 தக்காளியை உள்ளே சேர்த்தி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இப்போ நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி கொடுத்துக்கலாங்க. தேவையான மசாலா பார்த்திங்க அப்படின்னா வரமிளகாய் தூள் 1.5 ஸ்பூன், பிரியாணி மசாலா 1.5 ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் கலருக்கு தேவையான அளவு நான் 1 ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. இந்த மசாலா நம்ம பிரியாணிக்கு சேர்த்துறதுக்கு, அப்படியே நம்ம சேர்த்துற மசாலா சிக்கனுக்காக. இப்போ பார்த்திங்க அப்படின்னா தக்காளியோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை உள்ளே சேர்த்திட்டு நல்லா கலக்கி கொடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் பீசஸை உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் வரமிளகா தூளுக்கு பதிலாக பச்சை மிளகா சேர்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் அல்ட்டியாக இருக்குங்க. பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே சிக்கன் நல்லா குக் ஆகிருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் நல்லா குக் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க அரிசியை உள்ளே சேர்த்திட்டு கலந்து கொடுத்துக்கோங்க.
நம்ம புதினா தழை மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் பாதி மட்டும் உள்ளே சேர்த்திட்டு கொஞ்சமாக மறுபடியும் நெய் சேர்த்திக்கோங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு விசில் சிம் ஃப்ளேம்லேயும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கோங்க. நம்ம மிச்சம் எடுத்து வச்சுருக்க மல்லித்தழையும் புதினா தழையும் உள்ளே சேர்த்திட்டு நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பாய். Thanks for வாட்சிங் this video.